யாராச்சும் ஒருத்தர் செத்துட்டா போதும், இவங்களுக்கு உடனே குஷி ஆயிரும். ஓஹோ அப்படின்னு மைக்கையும் கேமராவையும் தூக்கிட்டு கிளம்பிடுவாங்க. Rahul Tiky பாவம், அந்த பையன் உசுரோடு இருக்கும்போது அந்த 1 மில்லியனை பார்க்கணும்னு நினச்சான். ஆனால் 1 மில்லியன் வர்றப்ப அந்த பையன் உசுரோடு இல்லை. ஆக்சுவலி இவங்க அதை பயங்கரமாக பேசி தான் Rahul Tiky அப்படின்னு ஒருத்தன் இருக்கான்னு பல பேருக்கு அதுக்கப்புறம் தான் தெரியும். நிறைய பார்த்தாங்க, ஏகப்பட்ட வியூஸ் அதுக்கப்புறம். இதுக்கிடையில் அந்த பையன் வந்து பயங்கர குடிகாரன் அப்படின்னு சொல்லிட்டு கூட வாழ்ந்த பொண்ணு சொல்லியிருக்கு. பயங்கர குடிகாரன், எப்போ பார்த்தாலும் குடிச்சிக்கிட்டே இருப்பான், அவனுக்கு குடிதான், ஆரம்பத்தில் லைட்டாக பழகுனது, அதுக்கப்புறம் வந்து அவனால் வந்து அதை விட்டு வர முடியலை, குடிதான் அவனை அழிச்சிச்சு அப்படின்ற மாதிரி அந்த பக்கம் ஒரு பொண்ணு சொல்ல, இன்னொரு சைடு அவன் குடிச்சிட்டு தான் வண்டி ஓட்டி போயிட்டு செத்துட்டாப்புல. ஆக்சிடென்ட் ஆனதுக்கு காரணம் குடி, ஃபுல் போதையில் பயங்கர ஸ்பீடில் போய் இடிச்சு செத்துட்டான்னு இன்னும் இந்த பக்கம் சில பேர். இன்னும் சில பேர் அவன் என்ன பெரிய தியாகியா, எதுக்குடா இப்போ எல்லாரும் உட்காந்து அழுதுகிட்டு இருக்கியா அவனுக்காக அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சில பேர் அவரை பற்றி தெரியாதவங்க, அவன் ஒன்றும் தியாகி கிடையாதுப்பா, எல்லாரும் மாதிரிதான், உன்னையும் என்னையும் மாதிரிதான் அவன். ஆனால் அவன் இவ்வளோ தூரத்துக்கு வந்து எல்லாரும் எடுத்து பேசுகிறாங்கன்னா ஏதோ ஒரு விஷயம் பண்ணியிருக்கான், எல்லாத்தையும் மீறி பண்ணியிருக்கான். அதை முதல்ல நல்லா தெரிஞ்சுங்க. இப்போ நானோ இல்லை பார்க்குறவங்களோ அவனை திட்டுறவங்களோ ஒரு லெவலோட எல்லாத்தையும் நிப்பாட்டிப்பாங்க. அவங்களுக்கு அதுக்கு மேலே எங்கேயும் போக தெரியாது. இப்போ அவனை குடிகாரன் குடிகாரன்றாங்கல்ல, அவன் குடிச்சிட்டு தான் வண்டி ஓட்டினான்னு சொல்லிட்டு எங்கேயுமே ப்ரூவ் பண்ணல. ஆக்சிடென்ட் கேஸு உள்ளே போய் ஆக்சுவலி போஸ்ட்மார்ட்டம் ஆகி தான் வந்திருக்கணும். ஒருவேளை அந்த டைமில் அவன் ட்ரிங்க் பண்ணியிருந்தால் கண்டிப்பாக அந்த நியூஸ் வெளியில் வந்திருக்கும், கண்டிப்பாக வந்திருக்கும், வராமல் இருந்திருக்காது. ஆனால் அந்த இடத்துல அவன் பண்ணலை. எனக்கு தெரிஞ்சு ஏதாச்சும் கொஞ்சம் காசு பணம் அவன் வச்சிருப்பான்னு நினைக்கிறேன், இருந்திருக்கும். இவ்வளோ நாள் உட்காந்து சம்பாதிச்சிருக்கான், சில ப்ரமோஷன்ஸ் பண்ணியிருக்காப்புல, ஏதாச்சும் ஒன்று ரெண்டு தம்பிக்கிட்ட இருக்கு. இப்போ அதுக்கு யார் சொந்தம் கொண்டாடுறதுன்றதை இப்போ இவங்களுக்குள்ள அடிச்சுக்கிற பெரும் பிரச்சனையாக இருந்தது. உண்மையிலே அவருக்கு ஒரு கல்யாணம் ஆனதே பாதி பேருக்கு தெரியாது. இதில் 2 கல்யாணம் ஆச்சுன்னு அவர் இறந்ததுக்கப்புறம் தான் எல்லாருக்கும் தெரியும். இதில் அவங்க அப்பாவை பற்றி ரொம்ப பெருமையாக அவரே சொல்லியிருக்காப்புல, என்ன பண்ணாப்புல மனுஷன் அப்படின்றத. இப்போ அந்த அப்பா வந்து முன்னாடி உட்காந்து பயங்கரமாக பேட்டி கொடுத்து ஃபீல் பண்ணி பேட்டி கொடுக்குறாப்புல பையனை பற்றி. அதாவது தோல்லையும் மால்லையும் தூக்கி போட்டு வளர்த்த மாதிரி அவங்க அம்மாவும் பயங்கரமாக அழுதுகிட்டே, அதாவது உங்கள் லைஃப்பை பாருங்கள், உங்கள் இதை பாருங்கள் சார், அவர் இறந்தது உண்மையிலே அன்அக்செப்டபுள். ஏன்னா எவ்வளோ பேர் ஒரு நாள் இறங்குறாங்க. பட் இதெல்லாம் வந்து வளர்ந்து வந்து பெருசாக வருவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை எல்லாருக்கும் இருந்துச்சு. அவர் லைஃப்பில் ஏகப்பட்ட இம்சையெல்லாம் அனுபவிச்சு தான் ஓரளவுக்கு. பட் அவரோட பர்சனல் லைஃப் என்ன அப்படின்றது யாருக்குமே தெரியாது. ஒவ்வொருத்தனுக்கும் பர்சனல் லைஃப் உள்ளே போனால் கலீஜு தான். நெசமாக உத்தம புத்திரன்னு ஒருத்தனும் கிடையாது. அவன் அவனுக்கு தகுந்த வேலைகளை அவங்க அவங்க பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. 100% பியூரு அப்படிலாம் ஒரு இளவும் கிடையாது. எல்லாமே விஷம்தான். அந்த விஷத்துக்கு வெளியில் என்ன மேக்கப் போட்டு திரியிறாங்கன்றது தான் மேட்ரு. செத்து போனவனை வச்சு ஆள் ஆளுக்கு டிஸ்கஸ் பண்ணாமல் ஒரு பிரயோசனமும் கிடையாது. ஏன்னா உயிரோடு இருக்கிறப்ப அவர் என்ன இப்போ நிறைய சொல்கிறாங்க, அவரோட அந்த கண்டென்ட்ஸ் எல்லாமே வந்து ஓவர் அடல்ட் ஓரியன்டாக இருக்குது, பயங்கரமாக கொஞ்சம் இதுவாக இல்லை. அவருக்கு 8.5 லட்சம் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. 8.5 லட்சம் ஃபாலோவர்ஸ். நீ அவனை திட்டுறதும் ஒன்று தான், அந்த 8.5 லட்சம் ஃபாலோவர்ஸ் திட்டுறதும் ஒன்று தான். இன்னும் சொல்ல போனால் இப்போ 1 மில்லியன் ஃபாலோவர்ஸ், அந்த 10 லட்சம் பேரை நீ திட்டுறதும் ஒன்று தான். அதுக்குன்னு ஒரு ஆடியன்ஸ் இருக்குது. அந்த ஆடியன்ஸ் அவன் பிடிச்சி வச்சிருக்கான். அவன் பண்ணுறதுல யார் மனசையும் காயப்படுத்தல, யாரையும் வந்து நோவடிக்கல, ஏதோ ஒரு அளவுக்கு ஏதோ பண்ணியிருக்கான்ல. ஆனால் எவனுமே அதை விட மாட்டேன்றாங்க. அடுத்த தவசவனையும் இழுத்துட்டு போவாங்க. இந்த பிரச்சனை தீராத ஒரு பிரச்சனையாக தான் இருக்கும் மீடியாவை பொறுத்த வரைக்கும். ஏன்னா போட்டால் அதை பார்க்குறதுக்கு ஆளு 1000 பேர் இருக்குது, 1000 லட்சம் பேர் இருக்காங்க. ஒவ்வொரு வீடியோஸும் பயங்கரமாக போகும். ஸோ வேணுன்றவே என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்குதா? இது ஒன்றும் பெருசாக வந்து இன்வெஸ்டிகேஷன் ப்ராசஸ்லாம் கிடையாது. இறந்துட்டாரு. இப்போ அந்த இறந்த இடத்துக்கு இந்த புள்ள மாமியார் வீட்டுக்கு போக முடியலன்னு அழுகுது, என்னை கைவிட்டாங்க, என்கிட்ட இருக்கலாம் பிடுங்கிறான்ட்டு. அவங்க இதை எதுக்கு நாங்கள் கூட வச்சுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க அழுகுறாங்க. இன்னொரு பொண்டாட்டி என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. சொல்வதெல்லாம் உண்மை கதை மாதிரி கிட்டத்தட்ட ஆக்கிட்டாங்க Rahul Tiky. அவன் போய் சேர்ந்துட்டான், இருக்கிறவங்க அடிச்சுக்கிறாங்க. பத்தாததுக்கு இன்னும் கொஞ்சம் கூட அடிச்சுக்கணான்னு சொல்லிட்டு இவங்களும் கிளம்பி போகிறாங்க. அவ்வளோ.